ಸಂಗಸ್ಕೂಟಮ್ ಇಲ್ಲ ಕೂಡ ಇಕ್ಕಲಿಯಲ್ಲಿ ಪುದಿ ಎಂದರೆಯ ಪೋಡುಗಿಲ್ ಐ நாங்கள் நாங்கள் யா ஜா யா ஜா யா ஜா யா மாதுரம யா மாதுரம யா உரிமிதம யா உரிமிதம யா நல்ல புத்திதா யா புத்திதா யா நாங்கள் ஸ்டாண்ட் பண்ணி உள்ள ஒடிக்கேட்டு உள்ள ஒடிக்கேட்டு உள்ள ஒடிக்கேட்டு உள்ள ஒடிக்கேட்டு சொஜெட்டு சொமே சொதே நம்ம போய் பாடுறோம் இங்க இருக்கை இங்க இருக்கை அன்னமோ வஸ்தரமனு வஸ்தரமனு யா வெட்ட ஒரு <laughs> சஞ்சவரம் ማንደላ <Sý> <Sý> ஐ <simitation> அந்த <simitation> <simitation> நாங்கள் ஒன்று நிறப்பா இருக்கணும் ஐயா எங்களுக்கு அன்னமும் அஸ்திரமும் தண்ணி ஐயா எங்களை